எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. என்ன அம்மணியே ரொம்ப நாள் ஆளையே காண் பார்க்குறீங்களாக்கு? ஏன் கேட்குறீங்க? பிறந்த நாள் கொண்டாடணுமுங்க, அப்புறம் அடுத்த நாள் கெடா வெட்டணுமுங்க, முத நாள் கேக் வெட்டுங்க, அடுத்த நாள் கெடா வெட்டுங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரே பிஸியோ பிஸியாக இருந்தனுங்க. அப்புறம் எல்லாம் சொந்தக்காரங்க கல்யாணம் ஃபங்க்ஷன் அது இதுன்னு எல்லாம் போயிட்டு வந்துட்டுமுங்க. இருடா இந்த ஆட்டுக்குட்டி வேற. சரி, ஆட்டுக்குட்டி தான் ஞாபகம் வந்துச்சுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குட்டி வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோமுங்க. ஆமாங்க, மொத மொதல் ஒருத்தங்க ஆடு வாங்குறாங்கன்னா அது எப்படி அந்த பார்த்து ஆடு வாங்கணும், அந்த ஆடு எப்பேற்பட்ட ஆடாக இருக்கணும், அது எப்படி பார்த்து வாங்கணும், அது எந்த மாதிரி ரகத்தில் வாங்கணும், இப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மனியோட பழைய வீடியோ என்ன சொல்ல போனால் இந்த சேனல் இல்லைங்க, அது கோவை அம்மனின்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முழுசாக முக்கால்வாசி ஆட்டோட வீடியோ தான் இருக்குது. அதாவது நான் ஆடு மேய்ச்சிட்டு இந்த மாதிரி தான் இருக்குது முக்கால்வாசி. தங்கம் இருங்க, இந்த பொடி அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, காமிக்கிறாங்களோ உங்ககிட்ட கொஞ்சம் அவங்க நான் வந்தால் எங்கே எங்கே வந்தாலும் என் கூடயே வந்துடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆடு வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்குன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ பிடிக்கும் ஆடு. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஆடு வச்சு கிட்டத்தட்ட நான் கடைசியாக ஆடுங்கள்லாம் கொடுக்கும்போது ஒரு முப்பத்தஞ்சு உருப்படி வச்சுருந்தேங்க. என்கிட்ட முப்பத்தஞ்சு உருப்படி ஆடு நான் வச்சு அப்படியே ஒரு விசில் அடித்தா போதுங்க. என்ற லைவ்ல கூட நான் நிறைய சொல்லியிருப்பேன், ஒரே ஒரு விசில் அடித்தா போது ஆடு எங்கே இருந்தாலும் என்கிட்ட வந்துரு. ஒரு தாயாடு, மற்றெல்லாம் குட்டியாடு, அப்புறம் அதுங்க போட்ட குட்டியாடு, அப்படி நிறைய அப்படி தான் எல்லாம் உற்பத்தி நிறைய பண்ணி வச்சிருந்தேன். நான் சீக்கிரம் ஆடே கொடுக்கவே மாட்டேன், அதைவே அப்படியே உற்பத்தி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்குத்தட்டு மிஷின் அடிக்க வேண்டியதாக வந்துருச்சு இல்லைங்களா, அதனால ஆடுங்கள்லாம் கொடுக்க வேண்டிய சூழல் ஆகி போச்சு. அப்புறம் தீவனம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கம்மியாயிருச்சு. சரின்னு சொல்லி போட்டு எல்லாம் கொடுத்து போட்டு அப்பயும் நமக்கு ஆடு முழுசாக விடக்கூடாதுங்கிறக்காக நான் வந்து ஒரு நாலு ஆடு மட்டும் இருக்கட்டுன்னு சொல்லி வச்சுருந்தோம். முப்பத்தஞ்சு உருப்படியில் ஒரே ஒருத்தங்க தான் இருந்தாங்க, காளிங்கா. அவங்களையும் இப்போ நோம்பிக்கு வெட்டிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட தலசேரியும் ஜமுனாபாரி கெடாயுமுங்க. சரிங்களா, தலசேரி ஆடு ஒரு ரெண்டு பேர், த ஜமுனாபாரி கெடாய் ஒருத்திங்க அப்படி இருந்தாங்க. சரி, நம்ம வெள்ளாட்டு ரகமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் ஆட்டை மாற்றி பார்க்கலாமேங்கிற அந்த ஒரு ரகத்தில் பார்த்தோம். ஏன்னா ஆடு பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும் தலசேரி அந்த ஆடெல்லாம் காதெல்லாம் நல்லா நீளமாக, அவங்களோட வடிவமே வேறையாக இருக்கும். அது ஜமுனாபாரி கெடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளி மூக்காட்டவே இருக்கும். அவங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அப்படி அந்த மாதிரி பார்த்து வாங்கலான்னு அப்படி ஒரு வளர்த்தல் அப்படியே கொஞ்சம் அப்படி வளர்த்தி கொண்டு வந்தேங்க. சரிங்களா. சரி அம்மணி, இப்போ நம்ம வந்து வெள்ளாடு அதை பற்றி இப்போ நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வெள்ளாடு எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஆடு வளர்த்தணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே மாட்டோட வீடியோ நிறைய பார்த்துருப்போம். மாட்டோட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு மாட்டில் வந்து அதிகமாக வந்து முதலீடு போடணும். ஆனால் ஆட்டுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். என்ன மாட்டில் கொஞ்சம் நீங்கள் மாதம் மாதம் வருமானம் பார்த்துட்டு இருப்பீங்க, ஆட்டில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் வருமானம் பார்க்க முடியும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் ஒருத்தங்களாட்டவே இப்போ எப்படி நீங்கள் பூனைக்குட்டி பயிர்வர்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா எப்படி வச்சுருப்பீங்க, அதே மாதிரி தான் இவங்களும். என்ன அவங்களாம் கூட ஒரு நேரம் சாப்பிடலைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்களாம் ஒரு நேரம் சாப்பிடலன்னா லொடக்குன்னு ஆயிடுவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி ஆட்டை எந்த மாதிரி ரகத்தில் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா. இப்போ ஆடு வாங்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் புதுசாக வாங்குறவங்க ஆடு தலை கடிக்கிற மாதிரி வாங்குங்க. அதாவது குட்டி ஆடு ரொம்ப ஈஸ்பால் குட்டி வாங்கிடாதீங்க. ஏன்னா ஆடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்பால் குட்டியாக இருக்கிட்டு இருக்குங்க. ஈஸ்பால் குட்டின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மாவிட்ட பால் ஊட்டிகிட்டு இருக்குமுங்க தாயாட்டுக்கிட்ட. அதாவது பதினஞ்சு நாள் ஆயிருக்கு, சில பேர் ஒரு மாதம் இருக்குது, அப்படியே பட்ட குட்டி தயவு செஞ்சு வாங்காதீங்க. நிறைய பேர் நினைக்கலாங்க, சரி நம்ம மாட்டுப்பால் கொடுத்தாலும் வளர்த்திக்கலாமன்ட்டு. அப்படி வள அப்படி வாங்க வேண்டாங்க. என்ன என்னோட ஒரே கருத்து என்னென்னா, அந்த மாதிரி ஈஸ்பால் குட்டி ரேட்டு கம்மியாக இருக்குன்னு வாங்காதீங்க, சரிங்களா? நல்லா தலை த இப்போ இலை வ இலை தலையெல்லாம் திங்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் வளர்த்துறதுக்கு சௌரியமாக இருக்குது. நீங்கள் ஈஸ்பால் குட்டி வாங்கினீங்கன்னா சில குட்டி வந்து ஊறவே ஊறாதுங்க. அப்புறம் நோய்வாய் சீக்கிரம் ஏற்பட்டுரு. எப்படி சொல்கிறது, நம்ம இப்போ என்னதான் இருந்தாலுமே ஆட்டுக்கிட்ட பால் ஊட்டுறதுமே நாம் பசும்பாலை வந்து புட்டியில் ஊற்றி கொடுக்குறதுமே டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா? ஏன்னா நான் அப்படி நிறைய வளர்த்திக்கிறேன், எங்க எனக்கு அந்த அனுபவம்லாம் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தாயாட்டை கொடுக்க வேண்டியதாக இரு. அப்புறம் இன்னொரு விஷயம், தாயாடு வந்து ஒரு குட்டிக்கு நாலு குட்டி அந்த மாதிரிலாம் போட்டுரு. அப்போ வந்து ஆட்டுக்கிட்ட பால் பத்தாது இல்லைங்களா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், கறவை இருக்கிறனால பால் எடுத்து நாங்கள் தனியாக அந்த குட்டிக்கு மட்டும் காய்ச்சி கொடுப்போமுங்க. ஆனால் அது வந்து அப்படி பார்த்தா பா அம் அம்மா கிட்ட ஊட்டுற குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஹெல்த்தாக இருக்குமுங்க. நாங்கள் வந்து இப்போ புட்டியில் ஊற்றி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, நெய்யின்னு ஒரு உடம்பாக்கே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு மாதிரி சோம்பலாக சோம்பேறித்தனமாக இருக்குங்க. அப்போ நம்ம வந்து காசு எச்சா போனாலும் பரவாயில்லன்னு அந்த மாதிரி குட்டி பார்த்து வாங்குறது நமக்கு நல்லதுங்க. ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இருக்குது. சரி, எப்படியெல்லாம் ஆடு வாங்கணும், குட்டி ஆடு வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா செனையாடாக வாங்குங்க. மாட்டுக்கு எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி தாங்க. முடிஞ்ச வ முடிஞ்ச வரைக்கும் ஒன்றா தலையீத்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலையாவது ஆடு வாங்கிடணுங்க. ரொம்ப போக வேண்டாமுங்க. அப்புறம் அது நாம் வச்சு வளர்த்துறதுக்கு பிரயோசனம் இல்லாமல் போயிரு. செனையாடாக வாங்கினா இன்னும் நமக்கு சௌரியமுங்க, பிரச்சனையே இல்லை. தலை கடிக்கிற ஒரு ஆடு ஒரு செனையாடு வாங்கிட்டிங்கன்னா எப்படி இது பருவத்து நிலையத்துக்கு வர்றக்குள்ளே, இது பருவ நிலை வர்றக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஆடு ஈனிருமுங்க இல்லைங்களா? அதே மாதிரிங்க ஒரு ஆடு குறைஞ்சது நமக்கு ரெண்டு குட்டி போட்டால் சௌரியம். என்றாமணியே என்ன நெளிஞ்சிட்டு இருக்குன்னு பார்க்காதீங்க, கீழே வர ரெண்டு பொடியாளுங்க. இந்த அழகியுமே பாருங்க, இங்கே ஒரு திக்கிறா பாருங்க, அவன் இவன் அழகி அவன் அழகன், ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை பாடாப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னா நிற்க விடாமல் பேசணும். நம்ம சாமி கொஞ்சம் கம்முன்னு இருக்கு ரெண்டு பேருமே. பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மகிட்ட ஒரு கெடாய் இருக்குதுன்னு பாருங்க. இவங்க பேர் வந்து ராமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி கெடாய்ங்க. மூக்கு பார்த்தீங்கன்னா கிளி மூக்காட்டவே இருக்குது. அதில் கண்ணுக்குட்டியாட்டம் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு தான் இருப்பானுங்க. ஆனால் முட்டி போடுறானுங்க பாருங்க. இது வந்து நம்ம பட்டு. இவங்க நிறைய பேர் லைவ்ல பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு அழகாக ஒரே ஒரு பையன் பிறந்திருக்கான், தலசேரி ஆடுங்க. நாங்கள் சரி வெள்ளாட்டை கொஞ்சம் இப்படி மாற்றி பார்க்கலாமேன்னு இந்த மாதிரி ஆடு வாங்கிக்கிறோமுங்க ஆனுங்க. அதே மாதிரி ஆடு வாங்கும் போதுங்க நல்ல தரமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சும்மா ஏதோ தானோ கம்மி ரேட்டில் கிடைக்குதுன்னா வாங்கிடக்கூடாதுங்க. ஆடு மெயினாக வந்து நல்லா தரமாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். சந்தையில் வாங்கினாலும் சரி, குட்டியை வாங்கினாலும் சரிங்க. அதே மாதிரி பல்லு சேர்ந்துக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணுமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் தானுங்க. ராம பாருங்க, அம்மா படுத்துட்டாங்கன்னொன்னையே பையன் ஏறி ஏறி சறுக்கி சறுக்கி விளையாண்டுருக்கிறாப்புல. சரி சரி, அவங்க நல்லா விளையாட்டு, அவனுக்கு ஒரே சந்தோஷத்தில் குசியாக இருக்கிறாப்புல. சரி அவங்க விளையாண்டுட்டு இருக்கட்டுமுங்க. நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்டெல்லாம் பார்த்து போட்டு அந்த ஆடு எந்த மாதிரி, அப்புறம் இன்னொரு விஷயம், ஆட்டுக்கு வந்து வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும் அதை பற்றி போய் பார்க்கலாங்களா? அட வாங்க, நம்ம போய் காட்டுக்குள்ளே பார்க்கலாமுங்க.
பாருங்க, இங்கே ரெண்டு பேரும் ஆடிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை அப்படியே தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க கால் கடியை. பாருங்க, இங்கே இவன் யாருன்னு தெரியுதுங்களா? இவன் தான் அழகனுங்க. பாருங்க, அவள் அழகி. பாருங்க, இங்கே இன்னும் ரெண்டு வெள்ளாடு புதுசாக இன்னும் ரெண்டு வெள்ளாடு வாங்கிக்கிறோமுங்க. சரி வேணும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு வெள்ளாடு வாங்கிக்கிறோம். ஆடு வாங்கும்போது எப்பயுமே ஆடும் சரிங்க மாடும் சரி பல்லு பார்த்து ரொம்ப முக்கியமாக பல்லை பார்த்து வாங்கணுமுங்க. ஆடு பல்லு போடாமல் இருந்தால் பரவாயில்லைங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு பல்லு ரெண்டு பல்லு பல்லு சேர்ந்துருச்சு, பல்லு சேரலை அப்படின்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆட்டை பல்லு பார்த்து தான் வாங்கணுமுங்க. அதே மாதிரி ஆடு நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குதா, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எந்த மாதிரி ஆடு வளர்த்துறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கணுமுங்க. அதாவது தேர்ந்தெடுக்கிற முறை எப்படின்னா, இப்போ புளியூர், அதாவது புளியூர் ஆடுன்னு சொல்லுவாங்க, கொடியாடுன்னு சொல்லுவாங்க, வெள்ளாடு, கருப்பாடு. இந்த சேலம் சைடில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கருப்பாடாக தான் வளர்த்துவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம, அதாவது ஒரு ஒரு ஊருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுங்க வந்து நல்லா தாக்கு பிடிக்குமுங்க. சில ஊர்லலாம் நல்லா குளிராக இருக்குது, சில ஊரில் வெயில் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணுமுங்க. உண்மையாலுமே மாட்டுங்களுக்கு கூட நீங்கள் அதிகமாக முதலீடு போடணுமுங்க. ஆனால் ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த முதலீடும் இல்லைங்க. அதை நம்ம பக்குவமாக பார்த்துக்கிட்டா போதும். அதாவது மேய்ச்சல் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் ஒரு ஆடு ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சவுண்டாலாம் ஏதாவது இருந்தால் வெட்டி போட்டுக்கலாமுங்க. பாருங்க, இவளே நல்லா தெரியும், நம்ம பட்டோட சேர்ந்தவ தான். இவ பேர் அம்மு. அம்முக்கு ஒரு பையன் பிறந்திருக்குதுங்கோ. பாருங்க, இவன் இவன் பார்த்தீங்கன்னா நம்ம ராமு அப்படியே அச்சு அசல் உரிச்சு வச்சிருப்பான். ஏன்னா அவனோட அப்பா, அதாவது ராமோட பையன்தான் இதுங்க, சரிங்களா? அச்சு அசல் அப்படியே அவங்க அப்பா மாதிரியே உரிச்சு வச்சுக்கிறாப்புல. அதனால இவனுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமன் தான் வச்சுக்கிறேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பெரிய ராம வந்து கொடுத்துருவாங்க. அவர் வந்து ரொம்ப வந்து சேட்டை ஓவராயிருச்சு, அப்புறம் கொஞ்சம் முட்ட ஆரம்பிச்சிட்டான், ஆள் நல்லா வளர்ந்துட்டானுங்களா, கண்ணுக்குட்டி உயரம் இருக்கிறானுங்க. அதனால நம்மளால் அவனை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருங்க. அதனால நான் சரி அவனோட ஞாபகார்த்தமாக நம்ம எப்பயுமே ஒருத்தங்க வீட்டிலேருந்து போனாங்கன்னா அவங்க ஞாபகார்த்தமாக இப்போ எப்படி தாத்தா பாட்டியோட பேரை வந்து அடுத்த வாரிசு தலைமுறைக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்தால் வைக்கிறோமோ அந்த மாதிரி நானும் எப்பவுமே நம்ம வீட்லேருந்து யார் போனாலும் அவங்களோட வாரிசுங்க வந்தாங்கன்னா அவங்களோட பேரை அப்படியே வச்சிருவேன். இவன் பேர் ராமு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமான விஷயம்ங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? வரணுங்க உங்கள் villageammaniங்க.